இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாருமேவும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. என்னோட சேமிப்பு என்ன, இன்னைக்கு எனக்கு என்ன செலவாச்சு அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த குட்டி வீடியோவை நான் உங்களுக்கு டெய்லி போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இன்னைக்கு டே டூ. வாங்க, சேலஞ்ச் படி எவ்வளோ அமௌண்ட்டை வந்து பிக்கி பேங்கில் ஆட் பண்ண போகிறேன், அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எவ்வளோ செலவாச்சு அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகலாம்.
செலவு அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா சேமிப்பை வந்து மணி பாக்ஸில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த எல்லா ஸ்நாக்ஸும் சேர்த்து நூற்றி தொண்ணூறுரூபா வந்து ஆயிருக்கு ஸ்நாக்ஸுக்கான எக்ஸ்பென்சஸ். அப்புறமா ஒரே ஒரு தேங்காய் வாங்கினேன். தேங்காயோட விலை எவ்வளோ அப்படின்னா முப்பது ரூபா. ப்ரூ பாக்கெட் அஞ்சு ரூபாவோடது நாலு வாங்கினேன், இருபது ரூபா. டோட்டலாக இதில் ஐம்பது ரூபா.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோகோனட் ப்ரூ வாங்கியிருக்கு. ஸ்நாக்ஸ் வந்து நூற்றி தொண்ணூறுரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா வந்து இன்றைக்கான செலவாக இருக்குது. இன்றைக்கி நான் ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் மெத்தடை யூஸ் பண்ணி தான் இந்த பத்து ரூபாயை வந்து எடுத்து வச்சேன். இந்த பத்து ரூபாயை என்னோடய பிக்கி பேங்கில் ஆட் பண்ணிடலாம். பிக்கி பேங்கில் என்னோடய சேமிப்பை வந்து இன்றைக்கி ஆட் பண்ணிடலாம். இப்போது இந்த சேலஞ்ச் நோட் புக்கில் நம்ம வந்து என்ன சேலஞ்சை வந்து இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் ஒரு டிக் மார்க்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி உங்களுக்கான மணி சேவிங் சேலஞ்சை உங்களோட இன்கம்க்கு தகுந்த மாதிரி உங்களால் என்ன சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு ஏற்றாற் போல் மணி சேவிங் சேலஞ்சை ரெடி பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளுமேவும் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை எடுத்து வைங்க. கண்டிப்பாக சேமிப்பையும் எக்ஸ்பென்சஸ் நோட் பண்ணுறதையும் நம்மளோட டெய்லி ரொட்டீனில் வந்து நம்ம கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் செலவுகளும் கட்டுப்படும், சேமிப்பும் அதிகமாகும். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.